வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியோட ஒரு சூப்பரான பாதுகாப்பு திட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப குறைஞ்ச காசுல நாம எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிற ஒரு திட்டம் இது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு முழுசா பார்க்கலாம்.
முதல்ல இந்த திட்டத்தோட ஒரு வருஷத்துக்கான பிரீமியம் எவ்வளோன்னு பாருங்க. வெறும் 755 ரூபாய் மட்டும்தான். ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். ஒரு வருஷம் முழுசா பாதுகாப்புக்கு வெறும் 755 ரூபாய். யோசிச்சு பாருங்களேன், இது நம்ம மாசம் மாசம் பண்ற சின்ன சின்ன செலவுகளை விட கூட ரொம்பவே கம்மி.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நாளைக்கு கணக்கு போட்டு பாப்போமே. ஒரு நாளைக்கு 2 ரூபாயை விட கொஞ்சம் தான் ஜாஸ்தி. இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்குல்ல? இவ்ளோ கம்மியான ஒரு தொகையில என்ன பாதுகாப்பு கிடைக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா?
ஓகே, இப்போ உங்க மனசுல இருக்கிற கேள்வி இதுதானே? சரிப்பா, இவ்ளோ கம்மியான பிரீமியம்க்கு என்னதான் கிடைக்கும்னு கேக்குறீங்க. வாங்க, என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். நீங்க கட்டுற அந்த 755 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்க போறது முழுசா 15 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு. ஆமாங்க, வெறும் 755 ரூபாய்க்கு 15 லட்சம் ரூபாய் கவர். இதுதான் இந்த திட்டத்தோட மிகப்பெரிய ஹைலைட். சரி, இந்த 15 லட்சத்துல நமக்கு என்னென்ன பாதுகாப்பெல்லாம் அடங்கியிருக்குன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இந்த திட்டத்தோட அஸ்திவாரமான விபத்து பாதுகாப்ப பத்தி பாப்போம். இதுதான் நம்ம நிதி பாதுகாப்புக்கான முதல் படி.
இந்த விபத்து காப்பீடு எதிர்பாராத நேரங்கள்ல உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எப்படி ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை விபத்தால மரணம் ஏற்பட்டா குடும்பத்துக்கு 15 லட்சம் ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி நிரந்தரமா முழு ஊனம் ஏற்பட்டாலும் 15 லட்சம் ரூபாய் கிடைக்கும். பகுதி ஊனத்துக்கு அதோட தீவிரத்தை பொறுத்து 15 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனா அந்த செலவுகளுக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் கவர் ஆகுது.
பெரிய இழப்பீடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன சின்ன காயங்களுக்கும் உடனடி நிதி உதவி கிடைக்குது. உதாரணத்துக்கு குறிப்பிட்ட எலும்பு முறிவுகளுக்கு 25,000 ரூபாயும் தீக்காயங்களுக்கு 10,000 ரூபாயும் கிடைக்கும். ஒருவேளை கோமா நிலைக்கு போயிட்டா வாரத்துக்கு 15,000 ரூபாய்னு 10 வாரங்களுக்கு உதவி கிடைக்கும். இதெல்லாமே உடனடி தேவைகளை சமாளிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வரோம். சரி, இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்டது. ஆனா ஒருவேளை ஆக்சிடென்ட் இல்லாம வேற ஏதாவது ஒரு காய்ச்சல் இல்ல உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல சேர வேண்டியிருந்தா என்ன பண்றது?
இங்கேதான் இந்த பாலிசியோட உண்மையான ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு. இதுல இருக்கிற ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இந்த திட்டம் வெறும் விபத்துகளுக்கு மட்டுமானதே இல்ல. நீங்க வேற எந்த நோய்க்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாலும் சரி, உங்களுக்கு தினமும் பண உதவி கிடைக்கும்.
இந்த ஸ்லைடை கொஞ்சம் நல்லா கவனிங்க. இதுதான் இந்த பாலிசியோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். நீங்க ஆக்சிடென்ட்காக அட்மிட் ஆனாலும் சரி, இல்ல சாதாரண காய்ச்சல்னு வேற எந்த ஒரு நோய்க்காக அட்மிட் ஆனாலும் சரி, ரெண்டுக்குமே ஒரே பலன்தான். சாதாரண ரூம்ல இருந்தா தினமும் 1000 ரூபாய், ஐசியூல இருந்தா தினமும் 2000 ரூபாய் கிடைக்கும்.
சரி, இந்த டெய்லி கேஷ் பெனிஃபிட்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இந்த உதவி ஒரு வருஷத்துக்கு 15 நாள் வரைக்கும் கிடைக்கும். நோய்களுக்காக அட்மிட் ஆகும்போது பாலிசி எடுத்த 45 நாள் கழிச்சு தான் இந்த பலன் ஸ்டார்ட் ஆகும். ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்த முதல் 2 நாளைக்கு இந்த தொகை கிடைக்காது. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மகப்பேறுக்கு பாலிசி எடுத்த முதல் நாள்ல இருந்தே கவர் உண்டு.
வாங்க, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த திட்டம் பாலிசிதாரரை தாண்டி அவரோட குடும்பத்துக்கு எப்படியெல்லாம் உதவுதுன்னு பார்க்கலாம்.
இந்த திட்டம் பாலிசிதாரருக்கு மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பத்தியும் யோசிக்குது. ஒருவேளை பாலிசிதாரருக்கு எதிர்பாராத விதமா ஏதாவது நடந்தா அவங்க குழந்தையோட படிப்புக்காக தனியா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இது அந்த குழந்தையோட படிப்பு நிக்காம இருக்க ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும் இல்லையா?
படிப்புக்கு மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான வாழ்க்கை நிகழ்வுக்கும் இந்த திட்டம் உதவுது. அதே மாதிரி குழந்தையோட திருமண செலவுகளுக்கும் தனியா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இது நிச்சயம் ஒரு குடும்பத்தோட பெரிய நிதி சுமைய குறைக்க ரொம்ப உதவியா இருக்கும்.
பணமா கிடைக்கிற பலன்கள் மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இந்த திட்டம் கவனிச்சுக்குது. நீங்க எத்தனை தடவை வேணும்னாலும் டாக்டர் கிட்ட போன்லயே கன்சல்ட் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை இலவசமா முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம இறுதிச் சடங்கு செலவுகளுக்கும் 5000 ரூபாய் தராங்க. இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ பலன்கள் இருக்கிற இந்த திட்டத்துல எப்படி சேர்றது? அது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழிதான்.
இந்த பாலிசிய வாங்குறது ரொம்பவே ஈஸி. நீங்க 18 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு ஐபிபிபி கஸ்டமரா இருந்தா போதும். அவ்வளவுதான். நேரா உங்க பக்கத்துல இருக்க போஸ்ட் ஆபீஸ்க்கு போங்க, 755 ரூபாயை கட்டுங்க, பாலிசி உங்க கைக்கு வந்துடும். வேற எந்த ஒரு பெரிய ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது.
இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நிறைய இன்சூரன்ஸ் பாலிசிகள்ல இருக்கிற ஒரு பெரிய தலைவலி இதுல இல்ல. அதாவது இந்த திட்டத்துல சேர்றதுக்கு நீங்க எந்த விதமான மெடிக்கல் டெஸ்டும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. இதனால உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு கவலைப்படாம யார் வேணும்னாலும் ரொம்ப சுலபமா இதுல சேர்ந்துக்கலாம்.
இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு 2 ரூபாயை விட கொஞ்சம் அதிகமான ஒரு செலவுல உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இவ்ளோ பெரிய ஒரு நிதி பாதுகாப்பும் மன அமைதியும் கிடைக்குதுன்னா அதை விட வேற என்ன வேணும்? உங்க குடும்பத்தோட பாதுகாப்பை பத்தி யோசிக்க இதுதான் சரியான நேரம்.